ஓம் நமோ நாராயணாய நமக. அப்ரமேயோ ஹிருஷிகேச பத்மநாபோ மரப்பிரபுஹு விஸ்வகர்மா மனுஸ்வஷ்டா ஸ்தவிஷ்டஸ்தவிரோ த்ருவக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். நம்முடைய கிருஷ்ணன் குட்டியினுடைய அருளை பெறுவதற்கு நாம் இன்றைக்கு பார்க்க போகும் திருநாமம் 51வது திருநாமம் மனுஹு. மனுஹு அப்படின்னு அதனுடைய மீனிங் என்னன்னா, எண்ணத்தால் உலகை படைப்பவர். எப்படி பார்த்துக்கங்க. சொல்லும் முறை மனவே நமக, மனவே நமக. இந்த மனவே நமகனுடைய இதனுடைய கதைகளும் நம்முடைய எம்பெருமான் கண்ணனுடைய பெருமைகளையும் பற்றி பார்ப்போமா? வாருங்கள், கடைசி வரை பாருங்கள். ஒரு நாள் கிருஷ்ணன் தன் அண்ணன் பலராமனையும் குலகுருவான கர்காச்சாரியாரையும் அழைத்து கொண்டு கருடன் மேல் ஏறி அமர்ந்தார் கண்ணன். கருடா, மேற்கு கரையில் புதிய நகரை நிர்ணயிப்பதற்கு தகுந்த இடத்தை தேர்ந்தெடு என்று கருடனிடம் யாரு நம்ம கண்ணபிரான் சொன்னாராம். உடனே இந்த கண்ணபிரானும் நேராக மேற்கு கரையை நோக்கி புறப்பட்டதாம். மேற்கு கடற்கரையில் உள்ள குசத்தலி என்ற இடத்தை காட்டினாராம் நம்முடைய கருட பகவான். ஆனால் முழு மதுரா நகரும் மக்களும் இங்கே குடியேறும் அளவுக்கு அவ்வூரில் இடமில்லை. எனவே கடல் அரசனை 25,000 சதுர கிலோமீட்டர் தூரம் பின்வாங்க சொன்னாராம் நாம் கண்ணபிரான். அவருடைய உலகம் தானே, அவர் எது வேணாலும் செய்வார். அதனால் அந்த கடலும் கண்ணபிரான் சொன்னதை கேட்டு கடலரசனும் பின்வாங்கிட்டாராம். அப்போது பார்த்தோன்னா புதிய நிலப்பகுதி கடற்கரையில் உருவானது. புதிய நிலப்பகுதி அந்த கடற்கரையை பின்வாங்கிருச்சு. அப்போ அங்கே ஒரு புதிய நிலப்பகுதி உருவாங்குச்சு. உடனே கர்காச்சாரியார் மற்றும் அவரது சீடன் விஸ்வகர்மாரை கொண்டு அவ்விடத்திற்கு பூமி பூஜை செய்தாராம் நம்முடைய கண்ணன். அதனால் தேவலோக சிற்பியான விஸ்வகர்மாவை அழைத்து அன்று மாலைக்குள் அங்கே புதிய நகரத்தை அமைக்க வேண்டும் என்று சொன்னாராம். யாரு? நம்ம கிருஷ்ண பகவான். கருடனை அவருக்கு உதவியாளராக நியமித்துவிட்டு மதுராவுக்கு திரும்பினாராம் நமக்கு எம்பெருமான் கண்ணன். விஸ்வகர்மா நகரத்தை அமைப்பதற்கு வரைபடத்தை போட்டு முடிப்பதற்குள் நண்பகல் 12 மணி ஆயிடுச்சாம். பாருங்கள், அந்த காலத்துலலாம் ஒரே நாள், நம்ம இப்போ இதில் மகாபாரதத்தில் பார்த்துருக்கோம், ஒரே நாளில் அவ்வளோ பெரிய இதையும் உருவாக்கிடுவாங்க. நண்பகல் 12 மணி ஆகிவிட்டதாம். களைத்து போன விஸ்வகர்மாவும் கருடனும் மாலைக்குள் நகரத்தை நிர்ணயிக்க வேண்டும் என்று கண்ணனிடம் கட்டளை மறந்து அந்த கட்டளையை மறந்து தூங்கிட்டாங்களாம். உடனே கருடனின் கனவில் கருடன் தூங்கினோடனே இவருக்கு கண்ணபிரானுக்கு தெரிஞ்சிருச்சு, என்னடா இவங்க ரெண்டு பேர் ஒன்றுமே செய்யாமல் இப்படி தூங்கிட்டாங்களேன்னு நினச்சிட்டு கருடனினுடைய கனவுல ஒரு அந்தன குட்டி சிறுவன் தோன்றி அக்ரஹாரம் எங்கிருக்கிறது என்று கேட்டாராம். எதில்? கனவுல. உடனே நகரை அமைப்பதற்கு முன்னையே அக்ரஹாரம் எங்கே என்று என்று இவன் கேட்கிறானே என திடுக்கிட்டு தூக்கத்திலிருந்து எழுந்தாராம் நம் கருட பகவான். அதுவரை அங்கிருந்த வெட்டவெளியில் இப்போது அழகிய நகரம் உருவாகியிருப்பதைக் கண்டு வியந்தாராம். அழகான சாலைகள், மாட மாளிகைகள், தோரண வாயில்கள், அதாவது என்னன்னா திருக்கோயில்கள், அரண்மனைகள், வீடுகள், தோட்டங்கள், குளங்கள், கிணறு அனைத்து இருப்பதையும் கருட பகவான் பார்த்தாராம். விஸ்வகர்மாவை எழுப்பினாராம். இங்கே பாருங்கள், நம்ம ஒன்றுமே ஒரு வேலையும் செய்யாமல் இப்படி ஒரு நகரமே உருவாக்கி இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அதை அப்படியே ரெண்டு பேர் பார்த்துட்டு அப்படியே ஆச்சரியத்தில் வியந்துட்டாங்களாம். நகரை அமைப்பதற்குத்தான் வரைந்திருந்த வரைபடத்தை எடுத்து பார்த்தாராம் விஸ்வகர்மா. அந்த வரைபடத்தின் அப்படியே அந்த இடம் அமைந்திருந்ததாம். அதுபோல இப்போது நகரம் அமைந்திருப்பதைக் கண்டு மேலும் ஆச்சரியத்தில் விஸ்வகர்மா ஆழ்ந்தாராம். மேலும் மதுராவில் இருந்து மக்கள் அனைவரும் அப்படியே இப்போது இவ்வூருக்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருப்பதை இருவரும் கண்டார்களாம். கருடனின் கனவில் தோன்றிய அந்த சிறுவன் இப்போது கருடன் முன்னால் வந்து நின்று, அக்ரஹாரத்தை கண்டுபிடித்து விட்டீர்களா என்று கேட்டாராம் அந்த சிறுவன். எப்படி பாருங்க, குட்டி கண்ணங்குட்டி அழகு அது. அதனால் அதை பார்த்துட்டு என்று கேட்டாராம். உடனே வந்தவன் தனது தலைவனான கண்ணனே என்று உணர்ந்து மனவே நமக என்று அவரை துதித்தாராம் கருடன். விஸ்வகர்மாவிடம் கருடன் மனு என்றால் வியத்தகு சங்கல்பத்தையும் எண்ணங்களையும் கொண்டவன் என்று பொருள். இவ்வுலகை படைப்பதற்கு இறைவன் உழைப்பதில்லை, சிரமப்படுவதில்லை. உலகத்தை வந்து படைக்கிறாரு. அப்படிப்பட்ட திருவுள்ளம் கொண்டவர் நம்மளை நினைத்தாதே போதும், உலகம் உண்டாக்கி விடுகிறது. ஒரு சிறுவன் விளையாட்டு போலவே உலகையே அவன் வந்து ஒரு லீலையாக படைத்து விடுகிறார். யாரு? நம்மளுடைய எம்பெருமான். அப்படி உலகை உருவாக்கும் அவருக்கு ஒரு நகரத்தை உருவாக்குவதற்கா சிரமம்? அது அவருக்கு எம்மாத்திரம் எப்படின்று நாம் இருவரையும் நகரை தீர்மானிக்கும் பணிகளை செய்ய சொல்லிவிட்டு நாம் தூங்கிய நேரத்தில் அந்த மாயக்கண்ணன் ஒரு நொடியிலே நகரத்தை அமைத்து விட்டானே என்றாராம். முக்தி அடைவிக்கும் துவாரமாக வழியாக விளங்கும் அந்த நகரத்திற்கு கண்ணன் துவாரகை என்று பெயரிட்டாராம். அதான் துவாரகை எப்படி அமைஞ்சிருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகு இல்லை ஒவ்வொரு கதையும். ஒரு நொடியில் துவாரகையை உருவாக்கியது போல நொடி பொழுதில் நம் திருவுள்ளத்தில் சங்கல்பத்தால் விளையாட்டாக உலகை படைக்கும் எம்பெருமான் மனு என்று அழைக்கப்படுகிறார். அதனால் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் மனவே நமக என்று தினமும் சொல்லி வந்தால் நம் வாழ்க்கையில் மேன்மைகள் அடைவதற்கு அவர் திருவுள்ளம் கொள்வார். நம்ம மேன்மை அடைவதற்கு அவர் நமக்கு ஆசீர்வதிப்பார் என்று சொல்லப்படுகிறது.
அதனால் ஒவ்வொரு கதைகளையும் உடைய நீங்கள் கேட்கணும். நீங்கள் கேட்குறது மட்டும் பத்தாது, யார் யாரெல்லாம் இதை கேட்குறாங்களோ தயவு செய்து அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் எப்படி சொல்கிறேன் என்ன சொல்கிறேன்னா எனக்கு தெரியாது. ஆனால் நான் எல்லாத்தையும் கிருஷ்ணனை முன்வைத்து அனுபவபூர்வமாக தான் இதை சொல்கிறேன். அதனால் தயவு செய்து இந்த ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்களுக்கு நிச்சயம் கிருஷ்ணனுடைய அருள் கட்டாயம் கிடைக்கும். நான் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் டெய்லி நான் ப்ரே பண்ணுறேன். என் யூடியூபில் இருக்கும் அனைத்து சப்ஸ்கிரைபர்களும் நலமாக இருக்க வேண்டும் கிருஷ்ணனே அப்படின்னு நிச்சயம் நான் வந்து ப்ரே பண்ணுறேன். அதான் சொல்கிறாங்க, உண்ணும் உணவும் உடலுக்கு சொந்தம், எண்ணும் எண்ணம் விண்ணுக்கு சொந்தம். அதனால் நீங்கன்னு இல்லை, நீங்கள் அதை பார்த்துட்டு எனக்காக ஒரு சின்ன பிளெஸ்ஸிங் கொடுக்கலாம். நான் நீங்கள் எல்லாம் சப்ஸ்கிரைப் போடுறவங்க அனைவருக்கும் நான் டெய்லி பிளெஸ்ஸிங் சொல்லிட்டு தாம்மா படுக்கிறேன். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும்.